Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாமகவானது அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால பாமகல இருக்க முக்கிய நிர்வாகிகள் நிறைய பேர் கட்சியை விட்டே வந்து விலகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ராஜேஸ்வரி பிரியா கட்சியை விட்டே விலகிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. இப்ப வந்து பாமகவோட மாநில துணைத் தலைவரும் நடிகருமான Ranjith பாமக அதிமுகவோட கூட்டணி வச்சதுல எனக்கு சுத்தமா வந்து பிடிக்கல, அதனால நான் கட்சியை விட்டே விலகுறேன் அப்படின்னு அதிரடியா வந்து செய்தியாளர்கள் முன்னிலையில அறிவிச்சிருக்காங்க. அதற்கான விளக்கத்தையும் வந்து கொடுத்திருக்காங்க. பாமகவானது திராவிட கட்சிகளோட நாங்க கூட்டணி எப்பயுமே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனாலதான் நான் வந்து இவங்களோட கட்சியில இணைஞ்சேன். மாற்றம் முன்னேற்றம் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவை பத்தி தாறுமாறா திட்டிட்டு தேர்தலுக்காண்டி பாமக அதிமுகவோட கூட்டணி வச்சதை என்னால வந்து ஏத்துக்கவே முடியாது, அதனால இந்த கட்சியை விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாமக கட்சியை விட்டு Ranjith வெளியில வந்து ஒரு நாள் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள Ranjith வந்து டிடிவி தினகரனை சந்திச்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க சொன்ன முதல் வார்த்தை, இளைஞர்கள் எதிர்பார்த்த ஒரு தலைவர் தான் தினகரன், நல்ல ஒரு தலைமை இருக்கிறதுனால தான் நான் வந்து இந்த கட்சியில இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு Ranjith வந்து தெரிவிச்சிருக்காங்க. தினகரன்ட்டு எப்பயுமே தைரியம் தன்னம்பிக்கை இருக்கு, அவங்க மக்களை அணுகிற முறை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாமகவோட தொண்டர்களும் சரி வன்னியர் சமூகத்தினரும் பாமக அதிமுகவோட இணைஞ்சதை வந்து கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க. ஸோ வரக்கூடிய தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தான் வன்னியர்களோட ஓட்டுகள் அதிகப்படியா கிடைக்கும். ஸோ வட மாவட்டங்கள்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெருவாரியான வெற்றிகள் வந்து குமிக்கும் அப்படின்னு Ranjith வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தினகரனுக்கும் தினகரன் ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. ஸோ பாமகலேருந்து முக்கியமான நிறைய பேர் வந்து வெளியில வர்றதுனால கண்டிப்பா பாமகவோட நிறைய தொண்டர்களும் வந்து கட்சியை விட்டு வெளியே வருவாங்க. இந்த விஷயம் வந்து பாமகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தான் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.